இரவும் பகலும் புரட்சிக்குழுகிற அந்திப்பொழிவில் அரிச்சராப்பகல் திருச்சராப்பள்ளி என்று இலக்கியங்கள் தாலாட்டுகின்ற மலைக்கோட்டை மாநகரில் வீரர்களின் கோட்டம் திருச்சி என்று அண்ணா தாலாட்டி மகிழ்ந்த மண்ணில் தலைவர் கலைஞருடைய புகழ்பாடு ஒரு கருத்தரங்கில் நானும் பேசுவதற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர் அமைச்சர் தம்பி அன்பில் பகேஷ் பொய்யாமொழிக்கு என்னுடைய உள்ளத்தில் இருந்து ஊறி வருகிற நன்றி உணர்ச்சியை காணிக்காற்ற கடமைப்பட்டிருக்கிறேன் விரைந்து பேச வேண்டிய நேரத்தின் நெருக்கடி காலத்தின் கட்டாயம் எனக்கு தந்திருக்கிற தலைப்பு கலைஞர் ஒரு அணி இந்த தலைப்பை அணி செய்ய வேண்டுமானால் குறைந்தது ரெண்டு மணி நேரமாவது எனக்கு தேவைப்படும் ஆனால் அதற்குரிய சூழல் இல்லை அலுவல் நிமித்தமாக நாளைக்கு வைக்கும் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் கலந்து கொண்டு சென்னையில் உரையாற்ற விடுகிறார்கள் அந்த நிகழ்வுக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் தம்பி இருக்கிற காரணத்தினால் சில செய்திகளை வேகமாக வீசிவிட்டு நான் விடைபெறலாம் என்று கருதுகிறேன் பூவுக்குள் ஒளிந்திருக்கும் தனிக்கூட்டம் அதிசயம் துளை செல்லும் காற்று இசையாதல் அதிசயம் வண்ணத்து பூச்சியின் உடம்பில் வரைகோடுகள் அதிசயம் குருநாதர் இல்லாத குயிர்பாட்டு அதிசயம் என்று அதிசயங்களை வரிசைப்படுத்த நான் கவிஞர் வைரமுத்து ஆனால் அதற்கெல்லாம் மேலான அதிசயம் தலைவர் கலைஞர் என்பதற்கு வரலாற்றில் ஆயிரம் சாட்சிகள் இருக்கின்றன திருக்கோழிலே இன்றைக்குது திருக்குவளை ஞானசம்பந்தரின் பாடல்கு திருத்தலம் அந்த திருக்கோயில் அந்த திருக்கோவிலில் ஒரு அழுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து கல்வி கற்பதற்காகவே போராட்டம் நடத்தி பொதுவாழ்வில் புயல்களையும் இடிகளையும் எதிர்கொண்டு தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமல்ல தேசிய அரசியலிலும் பல அத்தியாயங்களுக்கு பேசப்பட வேண்டிய பல வரலாற்று சம்பவங்களுக்கு இந்த நாட்டில் கர்த்தாவாக இருந்தவர் கலைஞர் ஒரு அழுத்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர் அவர் படிப்பதற்காக பள்ளிக்கு செல்கிற பொழுது அன்றைக்கு தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகம் தயாரித்த புத்தகம் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் தயாரித்த அந்த புத்தகத்தில் பாபேந்தர் கவிதை ஒன்று இடம்பெற்றிருந்தது அந்த கவிதை திடீரென்று அந்த பாட புத்தகத்தில் இருந்த கவிதை எடுத்தார்கள் அந்த கவிதை பாட புத்தகத்தில் இருந்து எடுத்தார்கள் என்ற செய்தி இன்றைக்கு சாதாரணமானது ஆனால் அன்றைக்கு அழகின் சிரிப்பு என்கிற பாரதிதாசன் கவிதை பாடபுத்திலிருந்து அகற்றப்பட்டது என்று செய்தி வந்த பொழுது தமிழ்நாடு அதிர்ச்சிக்குள்ளாயிற்று ஆனால் இந்த அதிர்ச்சியில் இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த கலைஞர் திருவாரூரில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார் அந்த பொதுக்கூட்டத்திற்கு யாரை அழைக்கிறார் என்றால் தலைநகர் சென்னையில் இருந்து தத்துவ மேதை சீனிவாசன் அவர்களை அழைக்கிறார் அந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் டி கே சீனிவாசன் வந்து உரையாற்றுகிறார் அவருக்கு இன்றைக்கு வழிச்சலாவாக கலைஞர் கொடுத்த தொகை வெறும் ஐந்து ரூபாய் ஐந்து ரூபாய் வழிச்செலவு வாங்கிக் கொண்டு அழகின் சிரிப்பு கவிதையை எடுத்ததை கண்டித்து அன்றைக்கு தத்துவமேதை டிகே சீனிவாசன் பேசி முடித்த மறுநாள் எந்த பாவேந்தன் பாட்டை பாட புத்தகத்திலிருந்து நீக்கினார்களோ அதே பாட்டை திரும்பவும் வைப்பதற்கு அரசாங்கம் உத்தரவு போடுகிறது எட்டாவது வகுப்பு படிக்கிற மாணவன் கலைஞர் இந்த அதிசயத்தை இன்றைக்கு நிகழ்த்தினார் ஒரு அழுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் அண்ணாவுடைய அணிவகுப்பில் அவரோடு இருந்த தப்பிமார்கள் எல்லாம் அண்ணாமலை பட்டதாரிகள் நாவலர் நெடுஞ்செழியன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி ஆணாக பிறந்த தமிழன்னை பேராசிரியர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி நாவலருடைய தம்பி ஈராட்செளியன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி தமிழகத்தினுடைய முதல் பொறியியல் பட்டதாரி அண்ணாமலை பட்டதாரி கனியூர் குடும்பத்து பிள்ளை கே ஏ அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி திராவிட இயக்கத்திற்கு முகம் தந்த கடலூர் இளம் எழுதி அண்ணாமலை பல்கழகத்தின் பட்டதாரி அண்ணாவின் அணிவகுப்பில் இருந்த தம்பிமார்கள் எல்லாம் பட்டதாரிகளாக இருந்த காலகட்டத்தில் பல்கலைக்கழகம் செல்லாமல் பட்டம் பெறாமல் அண்ணாவினுடைய அணிவகுப்பில் தன்னை இணைத்துக் கொண்டவர் கலைஞர் இதுல எங்கே அதிசயம் வருகிறதென்றால் அந்த பட்டம் பெற்ற பல்கலைக்கழகம் சென்ற அண்ணாவின் தம்பிகளுக்கு பல்கலைக்கழகம் செல்லாத பட்டம் பெறாத கலைஞர் தலைமை தாங்குகிற இடத்திற்கு அவர் உண்டி வந்தார் உயர்ந்து நின்றார் என்பதுதான் கலைஞர் நிகழ்த்திய மிகப்பெரிய அதிசயம் வரலாற்றினுடைய பொன்னேட்டில் ஒரு கட்டளை இட்டதற்கு பிறகுதான் கேப்டன் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்ற நியதியை நிர்மூலமாக்கியவர் கலைஞர் தால்மியாபுரம் என்கிற பெயரை கள்ளக்குடி என்று மாற்ற வேண்டும் என்ற போராட்டத்திற்கு கலைஞரை தளபதியாக அனுப்புகிறார் அண்ணா அன்றைக்கு இந்த போராட்டத்தில் கலைஞர் தன்னுடைய சகாக்களோடு கலந்து கொள்கிறார் ரயில் வருகிறது தண்டபாலத்தில் தலை வைத்து படுக்கிறார் தண்டவாளத்தில் தலை வைத்து படுக்க வேண்டும் என்பது அண்ணாவின் உத்தரவல்ல நிலைமைகளை புரிந்து கொண்டு அந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் அண்ணாவின் விருப்பம் ஆனால் கலைஞர் தண்டவாளத்தில் ரயில் வந்து கொண்டிருக்கிறது அதிகாரி சொல்லுகிறான் ரயில் வருகிறது தலை துண்டாகிவிடும் எழுந்துடு என்று சொன்ன பொழுது எழுவது சரியும் அல்ல அது ஏற்ற ஒரு முறையும் அல்ல என்று ரயில் வருகிறது என்று சொன்ன பொழுது கூட தண்டவாளத்தில் வைத்த தலையை எடுக்காத கலைஞர் தான் தமிழ்நாட்டினுடைய தன்மானத்தை காத்து தருகின்ற தலைவர் என்பதை அன்றைக்கு அவர் எழுதினார் அதிசயம் என்னவென்றால் அண்ணாவினுடைய அணிவகுப்பில் இருந்த தம்பிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதலில் சந்தித்த தேர்தலில் பதினைந்து பேர் அண்ணா உட்பட பதினைந்து பேர் வெற்றி பெற்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சட்டமன்ற தேர்தலில் அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் தலைவர் காமராஜர் இந்த பதினைந்து பேரையும் தோற்கடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வீடு முகித்து அன்றைக்கு வேலை செய்தார்கள் அந்த பதினைந்து பேரில் அண்ணா உள்பட பதினாலு பேரும் அறுபத்தி ரெண்டில் தோற்றார்கள் அந்த பதினைந்து பேரில் அறுபத்தி ரெண்டில் தோற்காமல் மீண்டும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் கலைஞர் என்பது திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு ஆயிரம் இந்திரா இந்தியா பத்தே நாளில் சந்தித்து பகை முடித்த இந்திரா நூற்றி இரண்டு அணிசாரா நாடுகளுக்கு தலைமை விகித்த இந்திரா இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய கருவில் வங்கதேசம் என்ற குழந்தையை சுமந்து இந்த பூமி பந்தில் ஒரு புதிய நாட்டை பெற்று தந்த அன்னை இந்திரா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய சொந்த தொகுதியில் தோற்றார் பிஜேபி கட்சியில் ஒரு நல்ல முகமாக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் தன்னுடைய சொந்த தொகுதியில் தோற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கலைகள் சிரிக்குகிற காட்சியில் அறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு தோற்றார் ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து ஒரு கல்வியில் ஒரு மிகப்பெரிய புரட்சி செய்த கர்ம வீரர் காமராஜர் தீர்மானித்த தமிழன் கிங் மேக்கர் என்று கொண்டாடப்பட்ட காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தோற்றார்கள் இந்திய அரசியல் வரலாற்றில் எல்லா தலைவரும் ஒரு கட்டத்தில் விழுந்திருக்கிறான் தோற்றிருக்கிறார் காயப்பட்டிருக்கிறான் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்து தன்னுடைய உயிர் போகிற கால வரையிலும் எந்த களத்திலும் தோற்காத ஒரே தலைவர் இந்திய அரசியலில் கலைஞர் மட்டும்தான் அவர் எந்த களத்திலும் தோற்கவில்லை அவர் எந்த காலகட்டத்திலும் கொள்கையோடு சமரசம் செய்து கொள்ளவில்லை என்னுடைய நடை தள்ளாடலாம் என்னுடைய நடை தடுமாறலாம் என்னுடைய நடை தள்ளாட்டம் கண்ணலாம் என்னுடைய நடை முடிவிற்று போய்விடலாம் நான் கொண்டிருக்கக்கூடிய லட்சிய உணர்வுகளுக்கு தடை இல்லை தள்ளாட்டம் இல்லை தடுமாற்றம் இல்லை முடிவில்லை முடிவே இல்லை என்று மூரி முழக்கி உடற்கூட்டில் உயிர் பறவை பறந்து போகிறவரை அந்த அணையாத லட்சிய தீயை தன்னுடைய நெஞ்சில் சுமந்து கொண்டு வாழ்ந்த வரலாறு கலைஞருடைய வரலாறு இந்த தமிழ்நாடு திரைப்படத்திற்கு மரியாதை கொடுக்கிற பூமி இது கலை இலக்கியத்தை அங்கீகரிக்கிற பூமி மூவேந்தர்களால் பாரி மலை அன்றைக்கு முற்றுகையிடப்பட்டு அந்த பாரிமலையை கபலீகரம் செய்வதற்கு முழுமேந்தர்கள் கருதிய பொழுது பாரியினுடைய நண்பனாக இருந்த கபிலர் என்கிற புலவர் சொன்னார் உங்களினுடைய ஆயுதங்கள் ஆனை சேனை ஆள் கோட்டை புத்தளம் எல்லாவற்றையும் இங்கே கொட்டி குவித்து நீங்கள் இந்த பார் பரம்பு மலையை முற்றுகையிட்டாலும் பாரியை நீங்கள் வெல்ல முடியாது நீங்கள் கூத்தரும் பாடலும் போல ஆடி பாடி வந்தால் பரம்பு மலையை பாரி உங்களுக்கு பரிசாக தருவான் என்று அந்த கபிலர் சொன்னார் அதே போல கலைக்கும் இலக்கியத்திற்கு மரியாதை கொடுக்கிற இந்த மண்ணில் ஒரு கலை இலக்கிய அறிவோடும் நெறியோடும் திராவிட இயக்கத்தை அண்ணா வழிநடத்த முடியும் என்று நம்பி அண்ணா தொட்ட இடத்தை அதற்கு பிறகு அண்ணாவின் தம்பியாக தொடர்ந்தவர் கலைஞர் மட்டும்தான் வேற எந்த தம்பிமார்களும் அந்த கடமையை செய்ய முடியவில்லை அன்றைக்கு இதே திருச்சி மாநகரம் தந்த தியாகராஜ பாகவர்தான் வரைக்கும் ஒரு படம் ஓடும் பாகவதர் கதாநாயகன் நடித்த படம் அப்படி இந்த நாட்டில் அவருடைய பாட்டுக்காக அவருடைய கந்தர்வ குரலுக்காக அளக்க முடியாதவருடைய பேரழகிற்காக அன்றைக்கு தியாகராஜ் அவருடைய படத்தை மூன்று தீபாவளி வரைக்கும் பார்த்தார்கள் அப்படி பாடலுக்காக தமிழ்நாட்டில் திரைப்படம் ஓடுகிறது என்கிற வரலாறு நிச்சயமாக கொண்டிருந்த காலகட்டத்தில் அம்பாள் எந்த காலத்தில் பேசினாள் ஏ சிங்க தமிழ்நாடை நீ சிலந்தி கூட ஆகாது எப்பொழுது என்று கலைஞர் பராசக்தியில் அன்றைக்கு வசம் எழுதினார் அந்த வசனத்தை கேட்ட தமிழனுடைய புரிதியில் சூடு பிறந்தது பாடலுக்காக படம் ஓடிய சரித்திரத்தை மாற்றி வசனத்திற்காக படம் போடும் என்ற வரலாற்றை தமிழ்நாட்டில் எழுதிய ஒரே தலைவர் கலைஞர் என்பது அவர் நிகழ்த்தி காட்டிய நிச்சயம் இந்திய துணைக்கண்டத்தினுடைய கண்டத்தினுடைய வரலாற்று அன்னை இந்திரா எமர்ஜென்சியை கொண்டு வந்தார் இன்றைக்கு நாமும் ஒரு எமர்ஜென்சியை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் ஒரு காலை சுற்றிய பாசிசன் நம்முடைய கழுத்தை சுற்றுவதற்கு தெரிவிக்கிறது எல்லா ஜனநாயக பாண்புகளும் இன்னைக்கு உடைத்து நொறுக்கப்படுகின்றன துடே கிரேந்திரமா கிரசி ஜனநாயகத்திறுடைய எல்லா அம்சங்களை ஊருகாய் பாதைக்கு போட்டுக்கொண்டு ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் ஒரே ரேஷன்கார் ஒரே பத்திரப்பதிவு என்று எல்லா அடையாளங்களை மடித்துவிட்டு இந்தியாவை ஒரே நாடாக்கி ஒரே அதிபர்களுடைய ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு இன்றைக்கு பாசிஸ்டுகள் திட்டம் தீட்டியதல்ல அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் அணியமாகிவிட்ட இந்த காலகட்டத்தில் இதற்கான ஒத்தியை அன்றைக்கு இந்திரா மேற்கொண்ட காலகட்டத்தில் இந்திராவை கேள்வி கேட்க முடியாது என்று பலரும் கருதி கொண்டிருந்த காலத்தில் எமர்ஜென்சி வாபஸ் வாங்கி கைது செய்து கராக்கிரகத்தில் பூட்டி வைத்த தலைவர்களை விடுதலை செய்ய ஒரு குரல் எமர்ஜென்சிக்கு எதிராக இந்தியாவில் எழுந்தது என்றால் அது தலைவர் கலைஞரை குரலாக மட்டும்தான் இருந்தது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய இந்திய திருநாட்டில் தட்டவாளங்களை கணக்கிடக்கூடிய ஆற்றில் பெற்ற சோசியலிஸ்ட் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சிவபெத்தியில் பல பக்கங்களுக்கு பேசப்பட வேண்டிய மகத்தான தலைவர் தோழர் இ எம் பாடு ரெண்டு பிரதமர்களை தீர்மானித்த காமராஜர் இந்தியாவில் எதிர்த்த போரில் வடபுலத்தில் அகரம் எழுதிய ஜெயபிரகாஷ் நாராயணன் எல்லா தலைவர்களும் அன்றைக்கு சொன்னார்கள் ஜனநாயக காற்றை சுவாசிக்க விடுமானால் கலைஞர் ஆட்சி நடத்தக்கூடிய தமிழகத்திற்கு போக வேண்டும் என்று அந்த நெருப்பு தமிழகத்தை தப்பி கொள்ளாமல் அன்றைக்கு கலைஞர் காப்பாற்றினார் கலைஞர் காப்பாற்றிய அந்த கர்மத்தை இன்றைக்கு கலைஞர் பெற்ற பிள்ளை அண்ணன் சாலி காப்பாற்றுவதற்கு அடி எடுத்து வைத்து அதிசயத்தை நிகழ்த்துகிறார் என்றால் அது தலைவர் கலைஞரிடத்தில் அவர் பெற்ற பாடம் பாசிஸ்டுகள் செத்து கீழே விழுகிறவரை அவர்கள் தங்களுடைய வீழ்ச்சியை ஒப்புக்கொள்ள மாட்டார்